கிறிஸ்மஸ்க்கு ஊருக்கு போயிட்டு வரும்போது வீட்டுக்கு வேண்டிய மசாலா ஐட்டம் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். அதனால் இந்த டைம் வந்து அத்தை பருப்பு கொஞ்சம் கருவாடு, அம்மா கொஞ்சம் பூசணிக்காய் கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஃபேவரட் கிழங்கும் வாங்கிட்டு வந்திருந்தேன். மதியத்துக்கு மேலே கிழங்கு மட்டும் அவிச்சு சாப்பிடலாம் அப்படின்னு பானையில் வச்சு அது சரிப்பட்டு வரலையா, மறுபடியும் குக்கரில் வச்சு குக்கரில் விசில் வச்சிருக்கலாம். எனக்கு என்னமோ இப்படி மூடி அவிச்சா நல்லா இருக்குமேன்னு தோணுச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் எடுத்து பார்த்து நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. கிழங்கு எப்படி சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். நம்ம ஃபேமிலியில் மகேஷ் செல்வி சிஸ்டர் ரொம்ப நாள் கருவாடு பொரிக்கிற ரெசிபி கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதுக்கு எல்லாருமே இது கூட தெரியாதான்னு கேட்டிருந்தாங்க. பட் தெரியலேன்னு கேட்குறவங்களுக்கு சொல்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. கருவாடை க்ளீன் பண்ணிட்டு எண்ணெயில் போட்டு எடுத்தாலே போதும் சிஸ்டர். இறக்கும்போது கொஞ்சமாக மிளகாத்தூள், நான் எப்பவுமே அப்படி தான் பொரிப்பேன். இன்னைக்கு கொஞ்சம் ஆர்வ குள்ளார நம்ம கருவாடு கறிடுச்சு, பரவாயில்ல, நம்ம எப்படி இருந்தாலும் சாப்பிடுவோம். அப்படியே கிச்சன் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு நம்மளே லைட்டாக ஃப்ரெஷ் ஆயிடுச்சு. காலையில் எழுந்திரிச்சு வெளியில் போகவே இல்லை, வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கும். செல்வா வாடா கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரலாம் அப்படின்னு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு. நைட்டுக்கு ஆல்ரெடி காலையில் வச்ச குழம்பு இருக்குது, அதனால் சாப்பாடு மட்டும் வச்சு முட்டைக்கோஸ் பொரியல் தான். ரெண்டு பேருக்கு பாதி போதும். பட் இருந்தாலும் செல்வா என்ன நினச்ச தெரியல, முழுசாகவே போடு அப்படின்னு அவனே எல்லாமே கட் பண்ணி கொடுத்தானா நம்மளே டக்கு டக்குன்னு முட்டைக்கோஸ் மட்டும் பொரிச்சிட்டு சாப்பிட வேண்டியது தான். இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் அசோக் தரணி அவங்களுக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். அப்புறம் விஷ்ணு ராஜா அவங்களுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். Bye bye.